பெருந்தலைவர் உண்மையிலே ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு அப்படின்னா இந்நேரம் வரலாற்றுல ஐயாவோட வாழ்க்கை வரலாறு புத்தகத்துல வந்திருக்குமே. அப்ப இல்லாத கட்டுக்கதைய தாண்டோணித்தனமா பேசுனா அப்ப பெருந்தலைவர் பக்தர்கள் செருப்பை கலட்டி அடிச்சாங்கன்னா படத்தான் செய்யணும். காமராஜர் ஐயா கல்வி புரட்சியை பண்ணாங்க, திராவிட மாடல் மது புரட்சியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திமுக இருந்து அடிப்படை உறுப்பினர்கள் இருந்து நீக்கிருக்கணும். பெருந்தலைவரோட புகழுக்கு களங்கம் விளைவிச்ச திருச்சி சிவாவை கைது பண்ணிருக்கணும். இதைத்தான் திமுக செஞ்சிருக்கணும். ஒரு எப்பேற்பட்ட ஒரு மாமனிதரை இப்படி கொச்சையா பேசுறீங்க, வெக்கமா இல்ல? நீங்க பெருந்தலைவரோட புகழ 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 நீங்க திருடுறீங்க. அதையெல்லாம் திருட்டு திமுக திருட்டு திமுகன்னு சொல்றதுக்கு தகுந்த மாதிரிதான் நீங்களும் பண்றீங்க. 2026ல திமுக அதாவது வரலாறு காணாத தோல்வியை சந்திக்கக்கூடியதுக்கு
முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கண்டிச்சிருக்காரு.
அடிச்சு கொன்னுட்டு சாரிமா நடந்துருச்சுமா மன்னிச்சுக்கோங்கம்மான்னு சொல்ற மாதிரி பேச்செல்லாம் வந்து பேசுறத நிப்பாட்டணும்.
ABP நாடின் தமிழ் வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் தலைவர் திரு hari nadar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
தமிழ்நாடு முழுவதுமே திருச்சி சிவா அவர்கள் பேசின ஒரு கருத்து வந்து மிகப்பெரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பாக முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்கள் தன்னுடைய கடைசி தருவாயில கருணாநிதி அவர்களின் கையை பிடித்துக்கிட்டு ஜனநாயகத்தை நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சினாரு. ஏசி இல்லாம காமராஜரால தூங்கவே முடியாது, காமராஜருக்கு ஏசி போட்டு கொடுத்ததே வந்து கருணாநிதி தான் அப்படின்ற கருத்து வந்து மிகப்பெரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த கருத்தை?
அதாவது திமுகவோட ராஜ்யசபாவோட எம்பியா இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்களின் இந்த பேச்சு வந்து உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கக்கூடியது. எங்களோட சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் ஒட்டுமொத்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பக்தர்களின் சார்பாகவே இந்த கண்டனத்தை பதிவு பண்றேன். பெருந்தலைவர் எப்படி வாழ்ந்து மறைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். பெருந்தலைவரோட ஒரு கால் தூசியையாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் செய்ய முடியுமா அப்படின்னா அது எல்லாமே கேள்விக்குறிகள் தான். பொற்கால ஆட்சியை கொடுத்த ஒரு ஒப்பற்ற தலைவரா வாழ்ந்து மறைஞ்ச ஐயாவோட புகழுக்கு களங்கத்தை ஏற்படுத்தணுங்கிற வகையில, அதாவது இப்ப திருச்சி சிவா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய அந்த கருத்து அவருடைய தலைவரை, அதாவது முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களை புகழ்வதற்கு ஒரு உதாரணமா சொல்லக்கூடிய வகையில பெருந்தலைவரை கொச்சப்படுத்தி கேவலமா பேசியிருக்கிறார். உண்மையிலேயே பெருந்தலைவர் அவர்களுடைய பக்தர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. என்கிட்ட எல்லாம் தொலைபேசி வாயிலா பேசக்கூடிய அத்தனை பேருமே திருச்சி சிவாவை எந்த இடத்துல பார்த்தாலும் செருப்பு மாலை போடணும், செருப்பை கொண்டு எரியணும்னு எங்ககிட்ட பலரும் பல விதமா பேசிக்கிட்டு இருக்காங்க. பெருந்தலைவர்களோட பக்தர்களுக்கும் எங்க நாடார் சமுதாய சொந்தங்களுக்குமே இந்த நேரத்துல திருச்சி சிவாவை செருப்பை கொண்டு யாரும் அடிச்சிடாதீங்க, செருப்பு மாலைகள் அணிவிக்க வேண்டாம், இதுக்கு சட்டம் இருக்கு, முறையா நம்ம சட்டத்தை நாடுவோம், வழக்கு தொடுப்போம், அந்த மாதிரிதான் இளைஞர்களுக்கு நான் அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
காங்கிரஸ் கட்சியினர் பெருமளவுல இதை வந்து எதிர்த்திருக்காங்க. இன்னைக்கு வந்து திருச்சியில வந்து திருச்சி சிவா அவர்களுடைய வீடை வந்து முற்றுகையிட்டு இருக்காங்க. ஆனா வந்து முன்ன காமராஜர் அவர்கள் அதிகமா செய்த நன்மைகள் வந்து குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்திற்கு அதிகப்படியான நன்மைகள் செஞ்சிருக்காருன்னு எப்போதுமே ஒரு நாடார் சமுதாயத்தை குறிப்பிடுற ஒரு வழக்கம் உண்டு. ஆனா பெருசா ஒரு நாடார் சமுதாயத்திலேருந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வந்துச்சு, இல்ல வந்து பிரதிநிதிகள் வந்து கொந்தளிச்சு தங்களுடைய கொந்தளிப்பை வெளிப்படுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையை வந்து நம்மளால பார்க்க முடியலையே.
இல்ல, அதாவது என்ன, இப்ப தொடர்ந்து பெருந்தலைவர் ஐயா கொடுத்த அந்த ஒரு பொற்கால ஆட்சியை எந்த அரசியல் கட்சியாலையும் தரவும் முடியாது, தரப்போறதும் கிடையாது. அப்ப அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிற ஆட்சிக்கு கெட்ட பேர் வரும்போதெல்லாம் அந்த பெருந்தலைவரை பத்தி ஏதாவது ஒரு விமர்சனத்துக்குள்ளாகக்கூடிய வகையில ஏதாவது ஒண்ணு நாங்க செஞ்சோம், நாங்க அவங்களோட இந்த மாதிரி இருந்தோம், ஐயா இந்த மாதிரி பேசியிருந்தாங்கிற உண்மைக்கு புறம்பான தகவலை பொதுவாகவே எல்லா அரசியல் கட்சிகளுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. வாழும் காமராஜர், வருங்கால காமராஜர், நிழல்கால காமராஜர், இந்த மாதிரி ஐயாவோட புகழை எடுக்கிறதுக்கு பலரும் ஆசைப்படுறாங்க. கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடிய புத்தகத்துல 7ஆம் வகுப்பு பாட புத்தகத்துல ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா தான் வந்து காமராஜர் ஐயாவுக்கு ஆட்டுக்குட்டிய கொடுத்ததுனாலதான் ஐயா தேர்தலில் நிக்க முடிஞ்சிச்சு, அவரோட சொத்தை ஆட்டுக்குட்டியை காமிச்சாங்கிற மாதிரி ஒரு பொய்யான கட்டுக்கதைய பாட புத்தகத்திலே போட்டாங்க. அப்ப அதிமுக ஆட்சி காலத்துல அமைச்சர் அண்ணாச்சி செங்கோட்டையன் தான் கல்வித்துறை அமைச்சரா இருந்தாங்க. நாங்க நேரடியா கொண்டு போயிட்டு தலைமைச் செயலர் இருக்கிற முதல்வருக்கும் கல்வித்துறை அமைச்சருக்கும் இந்த போன்ற பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களோட புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில பொய்யான தகவலை பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போதிச்சிங்க அப்படின்னா அடுத்த தலைமுறை அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி நம்பி இருப்பாங்க. அப்ப அதெல்லாம் அந்த பதிவை உடனே நீக்கணும்னு சொன்னோம். உண்மையிலேயே அந்த புத்தகத்துல போட்டிருந்த பதிவு தவறானது. அது வந்து போலியா ஒரு சில அரசியல்வாதிக சுயநலவாதிகளா மேடை பேச்சுல பேசின விஷயத்த போட்டுட்டாங்கிற உண்மைத்தன்மையை உணர்ந்து அந்த பதிவை பாடப்புத்தகத்துல மாணவர்களுக்கு போதிக்க கூடாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அடுத்த பதிப்புல அதுல இருந்து நீக்கினாங்க. அப்ப இப்ப இது போன்ற பெருந்தலைவரை பத்தி இல்லாத பொல்லாத அநாகரிகமான கருத்துக்களை பொதுத்தளத்துல இந்த மாதிரி தாந்தோணித்தனமா இது போன்ற எச்ச அரசியல் பிளப்பு நடத்தக்கூடிய அரசியல்வாதிகள் மேடை பேச்சா பேசியிருந்தாங்க. இதை வந்து முற்றிலும் தடுக்கப்படணும். இப்ப நாங்க வந்து முறையா அரசாங்கத்துக்கு போய் முறையிடலாம் அப்படின்னா அந்த புத்தகத்துல இருக்கிறது இருந்துகிட்டே தான் இருந்திருக்கும்.
இப்ப இன்னைக்கு ஒரு மேடையில பேசி போயிருந்தாரு. இப்ப திமுக என்ன பண்ணோம்? இப்ப அடுத்து எப்படி 2026 திமுக வரப்போறது இல்லைன்னு வைங்க. ஆனா இந்த மேடை பேச்சு வந்து நாளை காலப்போக்குல இந்த மாதிரி கலைஞர்கிட்ட வந்து கடைசியா வந்து ஐயா சொன்னதாகவும், காமராஜர் வந்து ஏசி ரூம்ல எல்லாம் ஏசியிலே தான் தூங்கினதாகவும், இந்த பொய்யானது என்ன ஆகும் அப்படின்னா நாளைய தலைமுறைகள் அதுதான் உண்மை போல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்கு வந்துடும். இது ஏனோ தானோன்னு போறவன் பேசிட்டு போகிற பேச்சு இல்ல. ஒரு பொறுப்பு இருக்கக்கூடிய ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் வந்து இந்த மாதிரி ஒரு பொதுத்தளத்துல பேசும்போது அது வந்து மிக உண்மையா கண்டிக்கக்கூடியது. திருச்சி சிவா எம்பி அவர்கள் உடனடியாக பெருந்தலைவர் ஐயா வாழ்ந்து மறைந்த தீநகரில் இருக்கக்கூடிய ஐயா வீட்டுக்கு போயிட்டு முதல்ல அந்த வீட்டை போய் பார்க்க சொல்லுங்க. ஏசி அறை இருக்கா, எப்படி தூங்கினாருங்கிறதெல்லாம் பார்த்துட்டு பெருந்தலைவர் ஐயாவோட திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து ஐயா சிலைக்கு முன்பு பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்.
சரி, இதுல என்ன
மன்னிப்பு கேட்காவிட்டால் பெருந்தலைவர் பக்தர்களோ அல்லது எங்க நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்களோ வெகுண்டெழுந்து எது வேண்டுமானாலும் செய்வார்கள். அதுல மாற்றுக்கிறது கிடையாது. சட்ட ரீதியா இதுக்கு அவர் கண்டனத்தை பதிவு பண்ணலன்னா சட்ட ரீதியா செய்யக்கூடிய விஷயங்களை எங்களோட சத்திரிய சான்றோர் படை கட்சி கண்டிப்பா முன்னெடுக்கும்.
ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப திருச்சி சிவா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து நான் பேசின கருத்து வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. நான் வந்து அவரை எந்த விதத்திலையும் வந்து தாழ்த்தணும் அப்படின்ற எண்ணத்தோட அந்த கருத்தை சொல்லல, நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிட்டாரு. பட் நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு பொய்யான கருத்தை வந்து பலர் வந்து பரப்புறாங்க அப்படின்னு குறிப்பிட்டீங்க. இதுல என்ன நான் ஒரு விஷயம் தெளிவுபடுத்த விரும்புறேன்னா, 2013 கருணாநிதி அவர்களே தன்னுடைய FB பக்கத்துல இந்த மாதிரி வந்து ஒரு உடல் பிரச்சனை வந்து காமராஜர் அவர்களுக்கு இருந்துச்சு, அதனால அவங்களால ஏசி இல்லாம தூங்க முடியாது, அதனால பயணியர் அறையில ஏசி வசதியை வந்து நான் பண்ணி கொடுத்தேன்னு கருணாநிதி அவர்களே போஸ்ட் போட்டிருக்காங்க. பலர் திமுகவினர் வந்து சோசியல் மீடியாஸ்ல அதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கடைசி காலத்துல வந்து கருணாநிதி கையை பிடிச்சிக்கிட்டு உண்மையிலே காமராஜர் அப்படி சொன்னாரா அப்படின்றது தெரியல. ஆனா ஏசி வந்து நான் போட்டு கொடுத்தேன் அப்படின்ற கருத்தை வந்து கருணாநிதி அவர்களே சொல்லியிருக்காங்க. அவருமே பொய்யான கருத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்களா?
அதாவதுங்க, இருக்கக்கூடிய நபர்கள் இப்ப என்னை பத்தி யாராவது விமர்சனம் பண்ணுனா நான் வந்து இல்ல அது உண்மைக்கு புறம்பானதுங்கிறத நான் சொல்லிட முடியும். இல்லாத ஒரு தலைவர்கள், வாழ்ந்து மறைந்த தலைவர்கள், நாட்டுக்காக வாழ்ந்தவர்கள், நாட்டுக்காக வாழ்ந்தவங்களோட அரசியல்ல இவங்க இவங்களோட பேரை போடணுங்கிறது ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி அவங்க செஞ்சுட்டு போன இதை மறைக்கிறதுக்கு தான் பாக்குறாங்க. பெருந்தலைவரோட புகழுக்கு வலு சேர்க்கும் விதமா தான் எல்லா அரசும் செயல்படணும் ஆக்சுவலா. ஆனா இவங்க பெருந்தலைவர் கொண்டு வந்த நலத்திட்டத்தை வந்து திமுக அரசு தான் கொண்டு வந்துச்சு, அதிமுக அரசு தான் கொண்டு வந்துச்சுன்னு சொல்லி அவங்க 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 கட்சி சார்ந்து ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை தான் பாக்குறாங்க. இவங்க பொதுமக்களுக்கு இவங்க என்ன செயல் திட்டத்தை கொண்டு வந்தாங்க? பெருந்தலைவர் கொண்டு வந்த எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, நல்ல விஷயங்கள். ஐயா கொண்டு வந்த அணைகளாக இருக்கட்டும், தொழில் புரட்சியே உருவாக்குனவர் ஐயா, கல்வி புரட்சியை உருவாக்குனாரு. ஐயா கொடுத்த கல்வியினாலதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு நீதியரசர்களாக இருக்கட்டும், மாவட்ட ஆட்சித்தலைவர்களாக இருக்கட்டும், அவங்கள ஐயா கொண்டு வந்த கல்வியை படிச்சவங்க இன்னைக்கு எல்லாரும் பெரிய பெரிய படிப்படிச்சு எல்லாரும் ஒரு பெரிய பொறுப்புகள்ல இருக்காங்க. ஆனா ஐயாவோட புகழுக்கு தலைமை விளைவிக்கும் வகையில பேசக்கூடிய ஒரு மாண்புமிகு நீதியரசர்களே பொதுநல வழக்கு ஒரு பொற்கால ஆட்சியை தந்த ஐயாவோட கலங்கத்துக்கு யாரு இது போன்ற செயலை செஞ்சாலும் அவங்கள கண்டிக்கணும். ஆனா கண்டிக்க தவறுதாங்க. நாங்க அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம். எல்லாருமே இப்ப வந்து அரசியல்வாதிகள் சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பேசிட்டு போகணும்னு பேசுறாங்க.
முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கண்டிச்சிருக்காரு.
ஐயா எப்படி வாழ்ந்தாங்கிறது
அதாவது வந்து கலகம் மூட்ட வேண்டாம், நாங்க வந்து ரொம்பவே ஒத்துமையாக இருக்கோம். இது காமராஜர் அவர்களுடைய புகைப்படத்தையே பதிவிட்டிருக்காரு.
நாங்க அண்ணா நாங்க என்ன சொல்றோம், இப்ப வந்து பேசுறது நான் பேசிடுறேன், ஐயோ அவர் தெரியாம பேசிட்டாரு, இந்த மாதிரி மக்கள் கொந்தளிச்ச உடனே, பெருந்தலைவரோட பக்தர்கள் கொந்தளிச்ச உடனே, நாடார் சமுதாய அரசியல் கட்சி நடத்தக்கூடியவங்க நாடார் சமுதாய மக்கள் கொந்தளிச்ச உடனே இப்படி பேச்சுக்கு தட்டி கொடுக்கறது, போலீஸ்காரங்களை வச்சு ஆளுங்களை அடிச்சு கொன்னுட்டு சாரிம்மா நடந்துருச்சுமா மன்னிச்சுக்கோங்கம்மான்னு சொல்ற மாதிரி பேச்செல்லாம் வந்து பேசுறத நிப்பாட்டணுங்க. இப்ப நான் வந்து டாக்டர் கலைஞர் முன்னாள் முதல்வர், நான் வந்து அவங்களெல்லாம் வந்து மரியாதையா பாக்குறேன். நான் வந்து அவங்கள வேற மாதிரி இல்லாத பொல்லாத கருத்தை நான் பதிவிட்டா திமுக காரன் முதல்ல சும்மா இருப்பானா? நீங்க சொல்லுங்க, திமுக காரன் சும்மா இருப்பானா? கலைஞரை பத்தி நான் தப்பா விமர்சனம் பண்ணா சும்மா இருப்பானா? இல்லாத பொல்லாத நான் பேசினா சும்மா இருப்பானா? எப்படி கொந்தளிப்பாங்க? அப்ப திருச்சி சிவாங்கிறவர் சாதாரண ஒரு நபர் கிடையாது, ஒரு ராஜ்யசபா உறுப்பினர். அப்ப பொறுப்போட பேசணும்ல, உண்மையே பேசுங்க. பெருந்தலைவர் உண்மையிலே ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு அப்படின்னா இந்நேரம் வரலாற்றுல ஐயாவோட வாழ்க்கை வரலாறு புத்தகத்துல வந்திருக்குமே. அப்ப இல்லாத கட்டுக்கதைய தாண்டோனித்தனமா பேசுனா அப்ப பெருந்தலைவர் பக்தர்கள் செருப்பை கலட்டி அடிச்சாங்கன்னா படத்தான் செய்யணும். என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? பொறுப்போட பேசணும்ல.
ஏன் இத மாதிரியான கருத்துக்கள் வந்து பேசப்படுதுன்னு நினைக்கிறீங்க? திட்டமிட்டு எலெக்ஷன் வரப்போகுது, அடுத்த வருஷம் எலெக்ஷனு.
இவங்களால நல்ல ஆட்சியை கொடுக்க முடியலங்க. பெருந்தலைவர் ஐயா காமராஜரோட ஆட்சியை யாராலையும் கொடுக்க முடியல. அப்ப பெருந்தலைவரை வச்சு மட்டும்தான் இவங்களால அரசியல் பண்ண முடியும். திராவிட மாடல்னு சொல்றாங்க. காமராஜர் ஐயாவோட ஒரு கால் தூசியில ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிருக்காங்களா? என்ன பண்ணிருக்காங்க? காமராஜர் ஐயா கல்வி புரட்சியை பண்ணாங்க, திராவிட மாடல் மது புரட்சியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதானே இந்த திராவிட மாடல் ஆட்சி.
கடுமையான விமர்சனங்களை வந்து நீங்க திமுக மேல வைக்கிறீங்க.
திருச்சி சிவா எம்பி அவர்கள் பகிரங்கமா பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் வீட்டுக்கு போயிட்டு ஐயாவோட திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். சும்மா லெட்டர் பேர்ல வந்து கடிதம் வாயில நான் வந்து தவறா திரிச்சிட்டாங்க, தவறா பேசிட்டாங்க, அதெல்லாம் பேசக்கூடாது.
இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப யாரு வேணாலும் தான் தோணித்தனமா அவங்க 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 கட்சி தலைவரை பெருமை வரணுங்கிறதுக்காக வந்து பெருந்தலைவரோட புகழுக்கு வந்து இரட்டிப்பு செய்யும் வகையில யார் செஞ்சாலும் சரிதான், அதை யாராலும் ஏற்றுக்கொள்ள மாட்டணும். இது இத்தோட யாரா இருந்தாலும் தடுத்து நிறுத்தப்படணும். அப்படி இல்லை அப்படின்னா காலப்போக்கிலையும் இது தொடர்ந்துச்சு அப்படின்னா நாங்க வந்து வன்முறை பாதைக்கு போகக்கூடிய ஆட்கள். அரசை நம்புறோம். அரசாங்கம் என்ன பண்ணிருக்கணும்? அவரோட ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை உடனடியா நிறுத்தி இருக்கணும், வாங்கி திரும்பப்பட்டிருக்கணும். அவரை திமுக இருந்து அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கிருக்கணும். திமுக அரசு என்ன பண்ணிருக்கணும்? பெருந்தலைவரோட புகழுக்கு களங்கம் விளைவிச்ச திருச்சி சிவாவை கைது பண்ணிருக்கணும். இதைத்தான் திமுக செஞ்சிருக்கணும். இதே இது டாக்டர் கலைஞர் அவர்களை ஒரு தவறா ஒருத்தர் பேஸ்புக் வாயிலாக ஒரு சமூக வலைதளத்துல பொதுவா விமர்சனம் பண்ணா என்ன பண்ணுவீங்க? கைது பண்ணுவீங்க. பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? இன்னைக்கு இருக்கிற மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவரை யாராவது விமர்சனம் பண்ண விடுவாங்களா? கைது பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? ஒரு எப்பேற்பட்ட ஒரு மாமனிதரை இப்படி கொச்சையா பேசுறீங்க, வெக்கமா இல்ல? அரசியல் பண்றதுக்கு ஒரு வழியே இல்லையாங்க. நல்லதை செய்யுங்க, மக்களுக்கு நல்லதை செய்யுங்க, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. ஆட்சியை சிறப்பா நீங்க செஞ்சீங்க அப்படின்னா மக்களை கொண்டாடுவாங்கங்க. நீங்க பெருந்தலைவரோட புகழ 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 நீங்க திருடுறீங்க. அதையெல்லாம் திருட்டு திமுக திருட்டு திமுகன்னு சொல்றதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்களும் பண்றீங்க. பெருந்தலைவரை பேசக்கூடியதுக்கு திருச்சி சிவாவுக்கு என்ன உரிமை இருக்கு? என்ன உரிமை இருக்கு? அவரோட வண்டவாளம்னா கடந்த காலங்கள்ல சமூக வலைதளங்களை நீங்க எல்லாரும் பார்க்கலையா?
இல்ல, தனிப்பட்ட தாக்குதல்கள் வேணாம்.
திருச்சி சிவா உண்மையிலேயே பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். இது போன்று ஒரு பொது இடங்கள்ல மேடை பேச்சு பேசக்கூடிய அவர் தன்னோட பொறுப்பை உணர்ந்து பேசணும். அப்படி இல்லை என்றால் அவருக்கு சரியான பாடத்தை சட்ட ரீதியாக எங்களுடைய சத்திரிய சான்றோர் படை கட்சி கண்டிப்பாக காட்டும்.
இப்ப இந்த அஜித்குமார் கொலை வழக்குலையுமே பார்த்தோம் அப்படின்னா, நீங்க நேரடியாக வந்து வீட்டுக்கு போனீங்க. முன்னணியில இருந்து பல்வேறு விஷயங்களை வந்து அங்க செய்ததெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அப்படி இருக்கிறப்ப இன்னுமே வந்து சிபிஐக்கு மாத்திட்டாங்க வழக்க, ஒரு ஸ்விஃப்டான ஜஸ்டிஸ் வந்து கிடைக்கல, தமிழக அரசே வந்து இந்த வழக்கை வந்து கையாண்டிருக்கணும் அப்படின்ற பார்வைகள் இருக்கு. மேலும் அந்த பையனுக்கு கொடுத்த வேலையில அந்த பையன் வந்து திருப்தி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவருடைய பிரதர் வந்து திருப்தி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அந்த நிலமும் வந்து ஒரு 80 கிலோமீட்டர் தொலைவுல கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பல விமர்சனங்கள் வந்து இன்னும் இருக்கு. இதுல உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது அஜித்குமாருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கொடூர சம்பவம் யாருக்குமே இனியாவது நடக்காம தடுக்கணும் அப்படின்னா இந்த வழக்கை எடுத்து இப்ப நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சிபிஐ இந்த உண்மைத்தன்மையை கொண்டு வரணும். கொலையாளி யாருமே தப்பிச்சிடக்கூடாது. இந்த கொலைக்கு மிக முக்கிய காரணமா இருந்த நிகிதா இன்னைக்கு வரைக்கும் கொலை வழக்குல சேர்க்கப்படல, கைது செய்யப்படல. அந்த திருப்புவனத்தோட ஆய்வாளர் இன்னும் வழக்குல சேர்க்கப்படல, கைது செய்யப்படல. அந்த மாவட்ட எஸ்பிய அப்போதைக்கு தற்சமயத்துக்கு நிறுத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பண்ணினாங்க. இப்ப 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தா அவருக்கு புதிய பொறுப்பு கொடுத்து செய்திகள் எல்லாம் பாக்குறோம். அப்போ இந்த திமுகவோட கண்துடைப்பு நாடகம் மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வேலையில இருந்து தூக்குற மாதிரி தூக்குறீங்க, இன்னொரு பக்கம் சத்தம் இல்லாம இன்னொரு ப்ரொமோஷனை கொடுக்குறீங்க. அப்ப இது எந்த விதத்துல நியாயம்? அஜித்குமார் இறந்து இந்த ஒரு மாசம் ஆக போகுது. இந்த ஒரு மாசத்துக்குள்ள இவ்வளவு திருட்டுத்தனமான வேலைகளை திமுக பண்றதை கண்கூடா எல்லாருமே பாக்குறோம். இடத்த கொடுக்குறாங்க, எங்கேயோ கொண்டு போய் கொடுக்குறாங்க. அரசு வேலையை கொடுக்காங்க, அரசு சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துல கொடுக்குறாங்க. நேரடி அரசாங்கத்தோட வேலையை கொடுக்கல. அப்ப அந்த சகோதரர் கேட்கறாங்க, அந்த கோவிலே கூட எனக்கு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நாங்களும் மாண்புமிகு அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட கவனத்துக்கெல்லாம் கொண்டு போயிருக்கிறோம். அட்லீஸ்ட் உயிர் போயிடுச்சு, அந்த குடும்பத்தோட வாழ்வாதாரத்தை அவங்களோட எதிர்கால சூழ்நிலையை கருத்துல கொண்டு அந்த பையனுக்கு அதே கோவில்ல இடம் வேக்கண்டா இருக்கு. அப்ப அறநிலைத்துறை அமைச்சர் என்ன செஞ்சிருக்கணும்? அண்ணன் சேகர் பாபு அவர்கள் சரி அதுல ஒரு பணியை நியமனம் ஆனா கொடுக்கறதுல என்ன தவறு வந்துருச்சு? திமுகவுக்கு என்ன எதுவும் தீரப்போதா? வெறும் 7.5 லட்சம் ரூபாய் நிவாரண நிதினு கொடுத்துருக்காங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம். கொடூர படுகொலையா காவல்துறையை நிகழ்த்தி இருக்கு 7.5 லட்சம் ரூபாய். அப்ப இது என்ன நியாயம் சொல்லுங்க? இது என்ன நியாயம்? இதுதான் இப்ப திராவிடர் மாடல் ஆட்சியா அப்படிங்கிறத எல்லாரும் கேட்கத்தானே செய்வாங்க. நீதி வேணும்ல. இன்னைக்கு சிபிஐ எடுத்திருக்காங்க, அதே காவல்துறையினர்கிட்ட தான் போயிட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க காணொலி எல்லாம் பாக்குறோம். சிபிஐ அதிகாரிகள் உண்மைத்தன்மையை கொண்டு வரணும். அந்தந்த மடப்புறத்துல பொதுமக்கள்கிட்ட கேட்கணும் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி. காவல்துறை கொலையாளியே காவலாளிக காவல்துறையை சேர்ந்தவங்க. அப்ப அந்த கொலைக்கு உடனே இருந்தவங்க காவல்துறை அதிகாரிகள். தலைமைச் செயலகத்திலிருந்து அதிகாரி உத்தரவு போட்டிருக்காங்க. அப்ப அந்த தடயங்கள் அழிக்கிறதுக்குள்ள எல்லா வேலையும் தான் காவல்துறை செய்யும். சிபிஐ காவல்துறையை நம்பக்கூடாது, தமிழக காவல்துறையை நம்பக்கூடாது. உண்மைத்தன்மையை கொண்டு வரணும்னா பொதுமக்கள்கிட்டையும் இந்த படுகொலை நிகழ்ந்தப்ப அங்க இருந்தவங்க கிட்ட கேட்கணும். அதைத்தான் நாங்க சொல்றோம். காலம் தாழ்த்தப்படக்கூடாது. கூடிய விரைவில் ஒரு 3 மாத காலத்துக்குள்ள அஜித்குமாரோட படுகொலையில இருக்கக்கூடிய அத்தனை கொலையாளிகளுக்கும் கொலையாளி காவலர்களுக்கும் அதுக்கு உடனேயா இருந்தவங்க, அறநிலைத்துறை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, தலைமைச் செயலக அதிகாரியா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கொலை வழக்கில் சேர்க்கப்பட்டு அவர்கள் அனைவருக்கும் உச்சபட்ச தண்டனையை தமிழக அரசு வழங்குறதுக்கு, நீதித்துறை வழங்குறதுக்கு உதவி செய்யணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
இதுல இந்த திருச்சி சிவா அவர்களுடைய கருத்துக்கு அவர் மன்னிப்பு கேட்டாரு. முதல்வர் அவர்களும் வந்து இது வந்து கலகம் உண்டாக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பதிவிட்டிருக்காரு. ஆனால் இன்னமுமே வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பலர் வந்து கொந்தளிப்பு வெளிப்படுத்திட்டு இருக்கிறதா நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. நீங்க ஏதாவது உங்க சங்கத்தின் சார்பிலையோ அல்லது உங்க பிரதிநிதிகள் சார்பிலையோ ஒரு போராட்டத்தையோ இல்ல அவரை கண்டித்தோ ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தையோ முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லைன்னா அதாவது இப்ப அவர் போராட்டத்துல செருப்பு தூக்கி காமிக்கிறதோ செருப்பு மாலை வீசுறதோ வந்து கீழ்த்தரமான பணியை செய்யணும்னு நாங்க நினைக்கல. எங்களை பொறுத்த மட்டும் அவர் செய்தது தவறு. திருச்சி சிவா எம்பி அவர்கள் யாராக இருந்தாலும், தவறுன்னு கிடையாது, யாராக இருந்தாலும் பெருந்தலைவரை பேசுறதுக்கு, அதாவது இல்லாத பொல்லாத தவறான தகவலை பேசுறதுக்கு யாரும் நாங்க அனுமதிக்க மாட்டோம். திருச்சி சிவா அவர்கள் பேசிய அந்த கருத்துக்கு நாங்க சட்ட ரீதியா முறைப்படி நீதிமன்றத்தை நாங்க நாட இருக்கிறோம். அவருக்கு தகுந்த தண்டனையை நீதிமன்றம் வழங்கணும். மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருச்சி சிவா அவர்கள் மீது உடனடியாக அவருடைய ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை பறிக்கணும். திமுகவோட அடிப்படை பதவியை வந்து அவர் நீக்கணும். அப்படின்னா தான் திமுகவுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இந்த மாதிரி அவர் கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு எம்பியும் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் தாண்டோனித்தனமா, ஏன்னா என்னத்த வேணாலும் பேசிடலாம்னு சொல்லி பேசிட்டு போறதை வந்து மக்கள் எல்லாரும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, ஏத்துக்க மாட்டாங்க. 2026ல திமுக அதாவது வரலாறு காணாத தோல்வியை சந்திக்கக்கூடியதுக்கு அவங்களோட எம்பியும் எம்எல்ஏ செய்யற
இப்ப 2026 எலெக்ஷன் நீங்க குறிப்பிட்டீங்க. போன முறை வந்து பனங்காட்டுப்படை கட்சியோட சேர்ந்து தென்காசியில வந்து 3வது இடத்துல வந்து நீங்க பிடிச்சிருந்தீங்க, பெருவாரியான வாக்குகளை வந்து பெற்றிருந்தீங்க. இந்த முறை சத்திரிய சான்றோர் படை கட்சி யாருடைய கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு? 2026 தேர்தலில் போட்டியிடுவீங்களா?
இல்ல, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல்ல ஆலங்குளம் தொகுதியில hari nadar நானே களமிறங்குறதா தான் முடிவு பண்ணியிருக்கிறோம். கட்சியில முக்கிய நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், அது மட்டும் இல்லாம எங்க நாடார் சமுதாயத்தை சார்ந்த பல்வேறு அமைப்புகள், சங்க தலைவர்கள் எல்லாம் நேரில் சந்தித்து அதற்கான முறையான அறிவிப்பை கொடுக்க போறோம். ஆலங்குளத்துல கண்டிப்பாக 2026ல நான் களமிறங்குறதுல எந்த மாற்றமும் இல்லைங்க.
கூட்டணி ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி அமைப்பீங்களா இல்ல தனித்து போட்டியிடலாம் அப்படின்ற?
இல்ல, தனித்து தான். அதாவது ஆலங்குளம் தொகுதியை பொறுத்த மட்டும் நாடார்கள் தான் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தொகுதி. அப்ப நாடார்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தொகுதிகள்ல எங்களோட பலத்த வாக்கு வங்கியை நிரூபிக்கணும். அது மட்டும் இல்லாம நாடார்களுக்கு அரசியல் அங்கீகாரம் வேணுங்கிறதுக்காகத்தான் எல்லாரும் நாங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த முறை 2026ல ஆலங்குளத்தோட சட்டமன்ற உறுப்பினரா கண்டிப்பா என்ன ஆலங்குளம் தொகுதி மக்கள் தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்புவாங்கிற நம்பிக்கை இருக்கு. பார்க்கலாம், 2026 தேர்தல் சட்டமன்றத்துக்கு அனுப்புறாங்களா அல்லது மீண்டும் ஏதாவது ஒரு சிறைக்கு அனுப்புறாங்களாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
உங்க கருத்து பதிவுக்கு நன்றி சார்.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.